வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. எனக்கு ஒரு நண்பர் கமெண்ட் ஒன்று அனுப்பிச்சிருந்தார். என்னென்னா, நான் படிக்கிற பாருங்க. வணக்கம் சார், நான் ஏற்கனவே Loan வாங்கி அதை கட்டிட்டேன். ஆனால் எனக்கு இந்த ஆப்பில் not eligible அப்படின்னு வருது. Loan ஆப்பில் நாட் எலிஜிபிள்னு வருதுங்களா, நாட் எலிஜிபிள்னு வருது. என்னுடைய சிபில் ஸ்கோர் வந்து 800. மேலும் என்னுடைய சேலரியும் இந்த பேங்க்கில் தான் வருது. இப்போது எனக்கு Loan கிடைக்க என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு நண்பர் கேட்டிருக்காரு. அது என்ன காரணம்னா, இந்தியன் பேங்க்கில் ஒரு Loan, Online loan இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. Personal loan, பர்சனல் 10 நிமிடங்களில் Personal loan அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன் நான். அதை டிஸ்கிரிப்ஷனில் கூட கீழே கொடுக்குறேன். அந்த வீடியோ போட்டிருந்தேன். அந்த ஏகப்பட்ட வியூஸ், லேக்ஸ் கணக்காக அந்த வியூஸ் வந்துச்சு. நிறைய பேருக்கு அதுக்கு பயன். நிறைய பேர் அதில் அப்ளை பண்ணி Loan வாங்கியிருக்காங்க. 1 lakh பார்த்துருக்காங்கன்னா ஒரு 50% ஆச்சும் அந்த Loan வாங்கியிருப்பாங்க, அல்லது ஒரு 50% அதை அப்ளை பண்ணியிருப்பாங்க. அதில் ஒரு 50% ஆச்சும் Loan வாங்கியிருப்பாங்க. ஸோ நிறைய பேர் Loan வாங்கியிருக்காங்க. நிறைய thanks எனக்கு சொல்லியிருந்தாங்க. Thanks sir, எனக்கு கிடைச்சது, thanks sir, எனக்கு Loan அப்ளை பண்ண கிடைச்சது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் thanks சொல்லியிருக்காங்க. பட் நமக்கு என்ன இருக்குது, இருக்கிறத சொல்கிறோம், அவ்வளோதான். நம்மளால் நாம் இதற்கு ஒன்றும் பண்ணலை. பட்டு இன்னும் சிலவங்க என்ன பண்ணுறாங்க, தங்களுடைய வருத்தத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. எப்படின்னா, அவங்க அப்ளை பண்ணியிருக்காங்க. அப்ளை பண்ணும்போது not eligible அப்படின்ட்டு வந்திருக்கு. அந்த லோனுக்கு ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது இன்னும் சிலருக்கு என்ன வந்திருக்குன்னா not eligible அப்படின்னு வந்திருக்கு. அவங்க மண்டே பிடிச்சிக்கிறாங்க. நாட் எலிஜிபிள்னால் ஏன் not eligible, ஏன் எலிஜிபிள் இல்லை அப்படின்ட்டு அவங்க மண்டையை பிடிச்சிக்கிட்டு ஏன்ட்ட கேள்வி கேட்குறாங்க. சார், இது மாதிரி நான் நீங்கள் சொன்ன மாதிரி அப்ளை பண்ண ஆன்லைனில் லோனுக்கு அப்ளை பண்ணேன், அந்த Loan வந்து அப்ளை பண்ணது எனக்கு கிடைக்கல, ஆனால் நாட் எலிஜிபிள்னு வருது சார், இதுக்கு என்ன சார் பண்ணுறது, இந்த லோனை நான் எப்படி வாங்குறது அப்படின்ட்டு என்ன நிறைய பேர் கேட்குறாங்க. 1 2 பேர் இல்லை, நிறைய பேர் கேட்குறாங்க. இதுக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது. இந்த கேள்விக்கு என்னாலையும் பதில் சொல்ல முடியாது. காரணம் என்னென்னா, அவங்க ஏன் அந்த லோனை ரிஜெக்ட் பண்ணாங்க, அவருக்கு ஏன் எலிஜிபிள் இல்லை அப்படின்றது என்னாலையும் கண்டுபிடிக்க முடியாது. அதே மாதிரி அவங்க பிரான்ச்சுக்கு போய், எந்த பிரான்ச்சில் அக்கௌண்ட் வச்சுருக்காங்களோ அந்த பிரான்ச்சுக்கு போய் கேட்டால் அவங்களாலும் இந்த பதில் சொல்ல முடியாது. ஏன் அந்த Loan ரிஜெக்ட் ஆச்சு, ஏன் அவங்க எலிஜிபிள் இல்லை அப்படின்னு அவங்களாலும் பதில் சொல்ல முடியாது. காரணம் என்னென்னா, இந்த Loan சேங்ஷன் பண்ணுறது வந்து ஹெட் ஆஃபீஸ் ஆன்லைனில் தான் சேங்ஷன் பண்ணுறாங்க. இதுக்கும் பிரான்ச்சுக்கும் சம்மந்தம் இல்லை. ஸோ என்கிட்ட இருந்தும் எந்த பதிலும் அவங்களுக்கு கிடைக்காது, பிரான்ச்லேருந்து எந்த பதிலும் கிடைக்காது. அப்போ அவங்க என்ன தான் பண்ணுவாங்க, ஏன்டா இது ரிஜெக்ட் ஆச்சு, ஏன் நமக்கு Loan கிடைக்கல அப்படின்னு அவங்க எப்படி தெரிஞ்சுக்குவாங்க?
அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அவங்களுக்கு மன உளைச்சல் தானே. Loan அப்ளை பண்ணிக்கலாம், வந்துடும், Loan அப்ளை பண்ணலாம், உடனே கிடைக்கும், 10 நிமிஷத்துலேயே கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க, அப்ளை பண்ணலான்னு ஒரு எண்ணம் இருக்கும், அப்ளை பண்ணுவாங்க. ஆனால் அவங்க ரிஜெக்ட்னா நாட் எலிஜிபிள்னு வந்தால் ஏன் எலிஜிபிள் இல்லை அப்படின்ற ஒரு குழப்பம் வரும் இல்லையா? அதெல்லாம் நிறைய குழம்பி போய், நிறைய பேர் குழம்பி போய் என்கிட்ட கேட்டிருக்காங்க, ஏன் சார் எலிஜிபிள் இல்லை, என்ன விஷயம், நாங்கள் வாங்குறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க. இதுக்கு நான் ஒரு பேங்க்குக்கு, இந்தியன் பேங்க்குக்கு ஒரு சின்ன சஜஷன் சொல்ல விரும்புகிறேன். என்னென்னா, இவங்க ஜஸ்ட் not eligible அப்படின்ட்டு ஒரு வார்த்தையோட நிறுத்திக்காமல் அது ஏன், என்ன காரணத்துக்காக அதை ரிஜெக்ட் பண்ணுறாங்க, அந்த லோனை எதுக்காக அவங்க ரிஜெக்ட் பண்ணுறாங்க? ஒன்றா இன்கம் கம்மியாக இருக்குதா, அல்லது சேலரி சரியாக வரலையா, அல்லது பழைய Loan அவங்க எதை கட்டலையா, இல்லை Loan ஏதாச்சும் NPL இருக்கா, இர்ரெகுலர் ரீபேமெண்ட்டாக பழைய லோனில், இது மாதிரி என்ன காரணத்துக்காக அதை ரிஜெக்ட் பண்ணுறாங்க அப்படின்றத ஒரு வரி அவங்க சொல்லிட்டா ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா மக்கள் ரொம்ப எதிர்பார்ப்போடு அதை அப்ளை பண்ணுறாங்க. அது வரலன்னு சொன்னால் அவங்க ரொம்ப மனம் உடஞ்சி போயிடுறாங்க. நிறைய பேர்த்துக்கு தேவை இருக்கும், கல்யாணம், ஸ்கூல் படிக்க பசங்களுக்கு ஃபீஸ் கட்டுறது, காலேஜ் ஃபீஸ் கட்டுறது, இது மாதிரி நிறைய விஷயம் அவங்களுக்கு இருக்கும். அப்போ இதை பார்த்த உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, நிறைய பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. 10 என்னுடைய Personal loan நான் போட்ட வீடியோ பார்த்த உடனே நிறைய பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. லட்சக்கணக்கான பேர் அதை பார்த்துருக்காங்க. அதில் நிறைய பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் வாங்கியும் இருக்கிறாங்க, அவங்களும் thanks சொல்லியிருக்காங்க. இப்போ வாங்காதவங்களுக்கு அந்த கோபம் இருக்கும் இல்லையா, ஏன் நமக்கு கிடைக்கல, அவனுக்கு கிடைச்சிருக்குது, நமக்கு ஏன் கிடைக்கல, என்ன காரணம் அப்படி தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? சப்போஸ் இதுதான் காரணம்னு தெரிஞ்சால் அதை அவங்க ரெக்டிஃபை பண்ணிவிட்டு மறுபடியும் அப்ளை பண்ணி Loan வாங்கலாம். அல்லது இதுதான் காரணம்னா அதை ரெக்டிஃபை பண்ண முடியாதுன்னா சரி அவ்வளோதான் நமக்கு கிடைக்கல அப்படின்னும் அவங்க விட்டுடலாம். அப்படி அது இல்லாமல் ஜஸ்ட்டு இப்படி போகிற போகல you are not எலிஜிபிள்னு சொல்லிட்டா ஏன் எலிஜிபிள் இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதனால பேங்க்குக்கு நான் ஒரு ரிக்வஸ்ட் வைக்கிறேன். என்னென்னா, இந்தியன் பேங்க்குக்கு ஒரு ரிக்வஸ்ட் என்னென்னா, நீங்கள் சும்மா வந்து பர்சனல் லோனை not எலிஜிபிள்னு போடுறத விட அது என்ன ரீசன் அப்படின்றதையும் நீங்கள் சொல்லிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும். உடனே உங்களுக்கு சொல்ல முடியலன்னா கூட, ஏன்னா கம்ப்யூட்டரைஸ் பண்ணி வச்சுருப்பீங்க சில இது, அது வந்து not eligible இல்லைன்னா நாட் எலிஜிபிள்னு வந்துடுது. ஆனால் ஏன் எலிஜிபிள் இல்லை அப்படின்ட்டு நீங்கள் ஒரு பதில் சொல்லிட்டீங்கன்னாக்க அவங்க ஒரு திருப்தியாக இருக்கும் அவங்களுக்கு. ஸோ நீங்கள் Loan கொடுக்கறது மட்டும் இல்லை, அது மட்டும் ஒரு சேனலைஸ் பண்ணி ஒரு அன்பாக அப்ரோச் பண்ணுறதும் இல்லை. அதை ரிஜெக்ட் பண்ணுறதுனா கூட, லோனை ரிஜெக்ட் பண்ணுறதுன்னா கூட அது ஒரு அன்பான முறையில் ரிஜெக்ட் பண்ணணும். ஒரு நேர்மையான முறையில் ரிஜெக்ட் பண்ணால் அவங்களுக்கு கோபம் வராது, அவங்களுக்கு ஒரு திருப்தி இருக்கும். சரிடா நம்ம எலிஜிபிள் இல்லை, அதனால் நம்ம அப்ளை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருப்தி அவங்களுக்கு இருக்கும். ஸோ நான் பேங்க்குக்கு என்ன கேட்குறேன், இந்தியன் பேங்க்கிட்ட என்ன கேட்குறேன்னா, காரணத்தை சொல்லிடுங்க. Personal loan கிடைக்கலன்னா, எலிஜிபிள் இல்லைன்னா அதை காரணத்தையும் சொல்லிடுங்க. இந்த காரணத்துக்காக உங்களுக்கு Loan எலிஜிபிள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா மக்கள் வருத்தப்பட மாட்டாங்க, மனம் தேதிக்குவாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க. ஸோ இதை ஒன்று செய்வீங்கன்னு எதிர்பார்க்குறேன். பெரும்பாலும் நான் போடுற வீடியோவில் நான் ரிக்வெஸ்ட் பண்ணுறது அதை சரியாயிடுது. இந்த வீடியோவில் ஏதாச்சும் ரிக்வெஸ்ட் பண்ணால் அது இந்த என்னுடைய வீடியோனாலேயோ இல்லை எப்படியோ அந்த எதுக்காக ரிக்வெஸ்ட் பண்ணால் அந்த ரிக்வெஸ்ட்டை வந்து ஃபுல்ஃபில் பண்ணிடுறாங்க. ஸோ எனக்கு ஒரு திருப்தி. இதையும் நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.